Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to D S A family. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரை தான். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போல் பன்னீர் எடுத்திருக்கேன். இது வந்து ஹோம்மேட் பன்னீருங்க. வீட்டிலேயே பன்னீர் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், மேலே ஐகார்ட்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பன்னீர் வச்சு தான் நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பன்னீரை மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் one teaspoon Kashmir chilli powder, one teaspoon வரமிளகாத்தூள், பார்ஸ்லே கொஞ்சம், அப்புறம் ஒரிகானோ கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், இஞ்சி இல்லாமல் பூண்டு பேஸ்ட்டு மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு, பெப்பர் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இதில் ஆட் பண்ணி மசாலா பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுறலாம். ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறதை விட கை தாங்க பெஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மேரினேட் ஆக விட்டுறலாம். இப்போது ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீரை ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணிடலாம். பன்னீர் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படியே விட்டுறலாம். ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். தேர்ட்டி செகண்ட் கழித்து அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டதுக்கப்புறம் எகைன் தேர்ட்டி செகண்ட் அப்படியே விட்டுறலாம். பன்னீர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலா மட்டும் ட்ரை ஆகணும். அதுக்கு அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா மசாலாவும் ட்ரை ஆகிடும். பாருங்கள் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான பன்னீர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பிளேட்டில் பன்னீர் எடுத்து வச்சுட்டு மேலே அப்படியே கார்னிஷிங்காக மல்லித்தழையை போட்டு விட்டோன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் ஃப்ரை ரெடி. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடிபொலிங்க. பன்னீர் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதுவும் கிட்ஸுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை குக் பண்ணுறதுக்கு டைம் எடுக்காதுங்க. மேரினேஷன் டைம் மட்டும்தான். மேரினேட் பண்ணி வச்சுருந்தோன்னா டூ மினிட்ஸில் ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேங்க, உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.